ஒட்டுமொத்த இலங்கை மாத்திரமல்ல, முழு உலகமும் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமானது இப்பொழுது இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் எப்பொழுது நடக்கும் என்பதாக. எனவே இந்த கேள்விக்கான பதிலை நேற்று தினம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு முற்றுப்புள்ளி இட்டது மாதிரி வந்து உயர் நீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக ஜனாதிபதியுடைய பதவி காலமானது இந்த ஆண்டோடு முடிவடைகின்றது. குறிப்பாக இன்னும் ஓரிரு நாட்கள்ல இந்த குறிப்பாக மாதங்கள்ல வந்து தற்பொழுதைய ஜனாதிபதி பதவி காலம் வந்து நிறைவுக்கு வருகின்றது. அதனைத் தொடர்ந்து புதிய ஜனாதிபதி வந்து நவம்பர் மாதம் அளவில் வந்து பதவி ஏற்க வேண்டும். எனவே ஜனாதிபதி தேர்தல் வந்து 5 ஆண்டுகளாக கட்டாயம் வரையறுக்கப்பட்டுள்ளது என்பதாக அரசியலமைப்பின் பிரகாரம் இருக்கின்றது என்பதாக நேற்றைய தினம் அறுதியும் உறுதியுமாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது. எனவே இந்த சூழ்நிலை பார்த்தோமா இருந்தால் குறிப்பாக அனைத்து பூர்வாங்க வேலைகளும் தயார் நிலையிலேயே இருக்கின்றது. எனவே நாங்கள் தேர்தலுக்கு தயார் என்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவுடைய தலைவர் சமன் ஸ்ரீ ரத்நாயக் அவர்களும் ஏற்கனவே பல தடவைகள் கூறியிருந்தாலும் கூட நேற்று தினமும் இந்த விஷயத்தை வந்து கூறியிருந்தார், நாங்கள் தேர்தலுக்கு தயார் என்பதாக. அதை தொடர்ந்து பார்த்தோமா இருந்தால் குறிப்பாக ஜனாதிபதி அவர்களும் தேர்தல் நடத்துவதில் எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது என்பது மட்டும் சொல்வது மட்டுமில்லாமல் குறிப்பாக தேர்தலுக்கு நாங்கள் செல்வதாக இருந்தால் ஒரு சாதாரண சிறிய கட்சிகளோடு வந்து எங்களுக்கு வந்து கூட்டு வைத்துக் கொண்டு செல்ல முடியாது. ஏதோ ஒரு பெரிய கட்சியோடு சேர்ந்தால் நான் வந்து தேர்தலுக்கு செல்லலாம் என்பது மட்டுமில்லாமல் குறிப்பாக நான் வந்து மொட்டு கட்சியோடு மாத்திரம் இங்கிருந்து அங்கு சென்று வந்து தேர்தல் வந்து கேட்க மாட்டேன். ஏதோ ஒரு கட்சியை இணைத்துக் கொண்டுதான் நான் வந்து தேர்தலுக்கு வந்து செல்வேன் என்பதாகவும் அறுதியாகவும் இறுதியாக வந்து கூறியிருக்கிறார். எது எப்படியோ இலங்கையில வந்து அடுத்ததாக ஜனாதிபதி தேர்தல் நடக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே இந்த வருடம் ஒரு தேர்தல் நடக்கும் என்பதை வந்து நாங்கள் அறுதியாக வந்து கூறலாம். அதே நேரத்தில் பார்த்தோமாக இருந்தால் ஜேவிபி பக்கம் சார்பாக வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார். இதன் மூலமாக வந்து அரச ஊழியர்களுக்கு அடுத்த ஆண்டு பல்வேறு வாய்ப்புகளையும் வரப்பிரசாதங்களையும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து வழங்குவார் என்பதாக அவருடைய கட்சி சார்பிலும் பல்வேறு விடயங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. எனவே இந்த ஆண்டை பொறுத்தவரையில் குறிப்பாக அரசு ஊழியர்களுக்கு குறிப்பாக 25,000 ரூபாய் வந்து அதிகரித்து வழங்க வேண்டும் என்பதாக அரசு ஊழியர்கள் இன்றைய தினம் அதுதான் நேற்று தினம் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை போராட்டங்களை வந்து மேற்கொண்டு வருகின்றார்கள் நாடளாவிய ரீதியில். இதன் நிமித்தம் அப்படி அரசு ஊழியர்களுக்கான அந்த சம்பளம் அதிகரிக்கப்பட்டால் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த வெட் வரியை காட்டிலும் குறிப்பாக 29% வீதமான அந்த அதிகரிப்பு வந்து மேற்கொண்டே ஆக வேண்டும் என்பதாகத்தான் இப்பொழுது அரச தரப்பிலிருந்து கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படி அதிகரிக்கப்பட்டால் அது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை செலவை வந்து உருவாக்கும். எனவே இந்த ஆண்டு வந்து அரச ஊழியர்களுக்கு வந்து சம்பள அதிகரிப்பு கிடையாது. அடுத்த வருடம் ஆரம்பத்தில் வந்து உண்மையாகவே வந்து பட்ஜெட்டின் பிரகாரம் அவர்களுக்கு சம்பளத்தை அதிகரிக்கலாம் என்பதாகவும் அரச தரப்பும் ஜனாதிபதியும் பல தடவைகள் கூறிவிட்டார்கள். என்னதான் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் செய்தாலும் கூட அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாது. அதற்கான காசு திரைசேரியிடம் இல்லை. எனவே தயவு செய்து போராட்டங்களை கைவிட்டுவிட்டு வேலைக்கு திரும்புங்கள் என்பதாக பல தடவைகள் வந்து அரசாங்க தரப்பிலிருந்து கூறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலையில தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய இந்த போராட்டங்களானது பல்வேறு பொதுமக்களும் பாடசாலை மாணவர்களும் பல வைத்தியத்துறை சார்ந்தவர்களும் பல இடர்களுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் குறித்தான விடயங்கள் என்ன நடக்கும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்ந்து வரக்கூடிய காணொலிகளில் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இது இன்று நாள் பாலிடிக்ஸ். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.